Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை எயிட்டீன் அண்ட் நைன்டீன்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், அறிவற்றும் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளொழிக்கல் ஆகா அரண். சோ இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவருக்கு அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். நமக்கு அழிவு வராம காக்கிறதும் அறிவுதான். அது மட்டும் இல்லாம பகைவர் வந்து நம்மளை எதிர்க்கிறாங்க, நம்ம கிட்ட இருந்து ஏதாவது எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்கனாலும் நம்ம அறிவை வந்து அவங்களால அழிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். எஸ்டிஜி கோல்ஸ், அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுல வந்து ஒரு செவன்டீன் கோல்ஸ் வந்து நம்ம நம்ம வச்சிருப்போம். சோ அதுல அந்த எஸ்டிஜி கோல் நம்பர் ஒன், அந்த கோல் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா நோ பாவர்ட்டி அப்படிங்கிறது. சோ இந்தியால இந்த எந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் ஒன்ன எந்த ஸ்டேட் வந்து ப்ராப்பரா பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான எஸ்டிஜி இண்டெக்ஸ் தான் இது. இதுல டாப்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் இந்த இண்டெக்ஸ் வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதுல லாஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா பீகார் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next anti narcotics helpline. இந்தியாலேயே முதல் முதல்ல நம்ம நேஷனல் டால் ஃப்ரீ இந்த ஆன்டி நார்காட்டிக்ஸ், அதாவது இந்த போதைப் பொருளை வந்து தடுக்கிறதுக்காக அது எதிர்ப்பு ஹெல்ப்லைன் நம்பர் என்ன அப்படின்னா ஒன் நைன் த்ரீ த்ரீ. நம்ம ரீசெண்டா group one group one question paper பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதுல மேட்ச் the ஃபாலோவிங்ல வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். So one nine three three அப்படிங்கிறதா ஆன்டி நார்காட்டிக்ஸ் ஹெல்ப்லைன். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹெல்ப்லைன் அப்படிங்கிறத கொண்டுட்டு வராங்க, போதைப் பொருள் எதிர்ப்பு ஹெல்ப்லைன் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். Next global conference on space research. இந்த global conference on space research research எங்க நடந்துச்சு அப்படின்னா சவுத் கொரியால வந்து நடந்திருக்குது. ஸோ இது வந்து டைரக்ட் ஒன்லைன்ல கேட்கலாம். நிறைய சப்மிட்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும், இந்த மாதிரி கான்ஃபரன்சஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸோ இது இதை கூட நமக்கு வந்து இந்தந்த கான்ஃபரன்ஸ் எல்லாம் எங்கெங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கான்ஃபரன்ஸ் அந்த சப்மிட்ஸ் எல்லாம் வந்து ஒரு சைடு கொடுத்துட்டு இன்னொரு சைடு எந்தெந்த கண்ட்ரில நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்கறது கூட சான்சஸ் இருக்கு. So global conference on space research அப்படிங்கிறது சவுத் கொரியால வந்து இந்த கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next international justice day. International justice day வந்து என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா நம்ம ஜூலை செவன்டீன் தான் வந்து இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். சோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் டே உடைய தீம் என்ன அப்படின்னா overcoming barriers and unleashing opportunities for social justice அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next international day of play. U N வந்து யுனைடெட் நேஷன்ஸ் வந்து ஜூலை பதினொன்னு சாரி ஜூன் பதினொன்னு ஜூன் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா international day international day of play அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய தீம் என்ன அப்படின்னா play for all, inclusive creativity and joy அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So international day day of play அப்படிங்கிறது என்னைக்குன்னு கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஜூன் லெவன் எந்த வருஷத்துல இருந்து இன்டர்நேஷனல் டே ஆஃப் பிளே அப்படிங்கறத யூஎன் வந்து டிக்ளேர் பண்ணிருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Next new judges of Supreme Court. இப்ப ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட்ல கோர்ட்டுக்கு ரெண்டு ஜட்ஜஸ் அப்படிங்கறத அப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்க. So R Mahadevan and N Kotiswar Singh அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஆர் மகாதேவன் அவங்க அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இப்ப ரீசெண்டா தமிழ்நாடோடைய ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸா போட்டிருப்பாங்க. சோ இப்ப வந்து இவங்க இப்ப சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த என் கோட்டீஸ்வர் சிங் அப்படின்றவங்க மணிப்பூர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பர்சன் மணிப்பூர் அப்படின்ற ஸ்டேட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா அப்பாயிண்ட் ஆகுறாங்க அப்படின்னா அது வந்து என் கோட்டீஸ்வர் சிங் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சோ இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்ல இருக்க ஜட்ஜஸ் உடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ஃபுல் ஸ்ட்ரென்த்ல இருக்கு, வேக்கன்ட் இல்ல, ஃபுல் ஸ்ட்ரென்த். அதாவது thirty three judges plus one chief justice ஆக முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. சோ இது வந்து என்ன அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த ஜட்ஜஸ் உடைய அந்த ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ஃபுல்லா இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். சோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். தமிழ்நாடு டே, நம்ம வந்து ஜூலை எயிட்டீனை வந்து தமிழ்நாடு டேவா செலிப்ரேட் பண்றோம். ஏன் நம்ம ஜூலை எயிட்டீனை தமிழ்நாடு டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய நேம் என்ன அப்படின்னா மெட்ராஸ் ஸ்டேட், மெட்ராஸ் தான் இருந்திருக்கும். சோ அதை வந்து தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் அப்படிங்கிறத நிறைவேற்றிருப்பாங்க. அது என்னைக்கு அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து இந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆனா பெயர் மாற்றம் அப்படிங்கிறது எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு அன்னைக்கு பெயர் மாற்றம் நடந்திருக்கும். ஆனா இந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்ட நாள் ஜூலை ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. சோ இந்த ஜூலை பதினெட்டு தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தமிழ்நாடு டேவா நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். தமிழ்நாடு தினமா வந்து தமிழ்நாடு நாளா வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next eleven lakh trees. மத்திய பிரதேஷ்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரே நாள்ல பதினோரு லட்சம் மரக்கன்றுகள் அந்த சாப்லிங்ஸ வந்து நட்டு ஒரு ஒரு ரெக்கார்ட் அப்படிங்கறத படைச்சிருக்கிறாங்க. சோ ஒரே நாள்ல பதினோரு லட்சம் சாப்லிங்ஸ் நட்டது எந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். மத்திய பிரதேஷ். ஆர்எல்ஸ் மத்திய பிரதேஷ்ல வந்து ஒரே நாள்ல எத்தனை சாப்லிங்ஸ் வந்து நட்டு அவங்க வந்து பிளான்ட் பண்ணி அவங்க வந்து ரெக்கார்டு படைச்சாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினோரு லட்சம். சோ இங்க வந்து நம்ம ரெண்டு விதமான கொஸ்டின்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். So next NERACE portal. So இந்த நீரேஸ் போர்ட்டல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இந்த போர்ட்டலை கொடுத்துட்டு இந்த போர்ட்டல் எதோட தொடர்புடையது, எதோட ரிலேட் ஆனது அப்படின்னு கொடுத்துட்டு அக்ரிகல்ச்சர் கொடுக்கலாம், மெடிசன் கொடுக்கலாம், டிரான்ஸ்போர்ட் கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். சோ இந்த நீரேஸ் போர்ட்டல் அப்படிங்கிறது அக்ரிகல்ச்சரோட சம்பந்தமானது. சோ இது இதோட அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். நார்த் ஈஸ்ட், இதோட அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா North East Region, North East Region Agri Commodity E Connect. North East Region Agri Commodity E Connect. So இது எதுக்காக அப்படின்னா நார்த் ஈஸ்ட் ரீஜன்ல இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்காக கொண்டு வரப்பட்ட ஒரு போர்ட்டல் தான் இந்த portal and then as well as app வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. North East Region Agri Commodity E Connect அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இது வந்து நார்த் ஈஸ்ட் ரீஜன்ல இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். ஸோ எப்படி அப்படின்னா அங்க வந்து இப்போ ஒரு பொருள் விளையுது அப்படின்னா அதனுடைய ரேட் என்ன, இந்த டைம்ல மழை பெய்யுமா பெய்யாது, அந்த டைம்ல இது வந்து நம்ம விதைக்கலாமா, இந்த டைம்ல நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாமா, சப்போஸ் மழை அதிகமா வரப்போகுது அப்படின்னா அது வந்து முன்கூட்டியே நம்ம ஏதாவது ப்ரிகாஷன்ஸ் மெஷர்ஸ் எல்லாம் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டல் தான் அந்த நீரேஸ் போர்ட்டல். அந்த அப்ரிவேஷன் கேட்டாங்க அப்படின்னா North East Region Agri Commodity E Connect. இனிமேல் வந்து நம்ம அப்ரிவேஷன்ஸ்க்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் ஒன்லயே நம்ம பார்த்திருப்போம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அக்ரி மேட்ச்ல மேட்ச்ல ஒரு த்ரீ டு த்ரீ கொஸ்டின்ஸ்க்கு பக்கம் வந்து இந்த அப்ரிவேஷன்ஸ் கொடுத்தே மேட்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. So North East Region Agri Commodity E Connect அப்படிங்கறது நீரேஸ் போர்ட்டல். இது வந்து நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கான ஒரு போர்ட்டல் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் கமமரேட்டிவ் காயின். இது என்ன அப்படின்னா நினைவு நாணயம் அப்படிங்கறத ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய நினைவா வந்து சில நாணயங்கள் அப்படிங்கறத ரிலீஸ் பண்ணுவாங்க. சோ இந்த நாணயம் ரிலீஸ் பண்ணுவாங்க தான், ஆனா இது நடைமுறைக்கு வருமா புழக்கத்துக்கு வருமான்னு கேட்டா கிடையாது. ஜஸ்ட் அதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் ருபி காயின் வந்து இவங்க பெயர்ல வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சோ இப்ப வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவருக்காக இந்த நினைவு நாணயம் அப்படிங்கறத ரிலீஸ் பண்ண போறாங்க. சோ இது இதோட டினாமினேஷன் என்ன அப்படின்னா நூறு ரூபாய் காயின். சோ நூறு ரூபாய் காயின் தான் வந்து இது பண்ண போறாங்க. எந்த பெயர்ல அப்படின்னா birth centenary of Kalaignar M Karunanidhi அப்படின்ற ஒரு டேக்லைன்ல தான் இந்த கமமரேட்டிவ் காயினை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. சோ இது என்ன அப்படின்னா இவர் எப்ப பிறந்திருப்பாரு அப்படின்னா ஜூன் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்திருப்பாரு. இப்ப வந்து நியர்லி ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்படிங்கறது ஆயிருக்கும். சோ இது வந்து birth centenary of Kalaignar M Karunanidhi அப்படின்ற டேக்லைன்ல கமமரேட்டிவ் காயின் எந்த டினாமினேஷன் அப்படின்னா நூறு ரூபாய் டினாமினேஷன்ல வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். இது இது ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னா ஆர்பிஐ தான் வந்து இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Overseas Jan Aushadhi Kendra. Overseas Jan Aushadhi Kendra இது என்ன அப்படின்னா இந்த ஓவர்சீஸ் இந்த ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மக்கள் மருந்தகம்.
ஸோ இந்த பெண்ணு கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுது. ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மக்கள் மருந்தகம். இந்த மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறத நம்ம இந்தியால எப்ப ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. சோ இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த மக்கள் மருந்தகத்தை ஃபர்ஸ்ட் டைம் இந்தியால இருந்து அதர் கண்ட்ரில வந்து லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னா அது எந்த கண்ட்ரின்னு பார்த்தோம்னா மொரிஷியஸ். இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மக்கள் மருந்தகம் ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிறத முன்னூறு நாட்டுல வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது எங்க அப்படின்னா மொரிஷியஸ்ல மொரிஷியஸ்ல தான் வந்து இதை இனாகிரேட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஜன் ஔஷதி கேந்திரா இந்த மக்கள் மருந்தகம் அப்படிங்கறத டூ தௌசண்ட் எயிட்ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. So next operation Nanhe Farishte. Operation Nanhe Farishte அப்படிங்கிறது இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லயா இருக்கட்டும் இல்ல ட்ரெயின்லயா இருக்கட்டும் ஏதாவது குழந்தைங்க காணாம போறாங்க, மிஸ் ஆகுறாங்க, இல்ல அவங்கள வந்து கடத்திட்டு போறாங்க அப்படின்னா அவங்கள ரெஸ்கியூ பண்ணக்கூடிய ஆபரேஷன் தான் வந்து இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஷ்தே அப்படிங்கிறது. இது வந்து யார் பண்றாங்க அப்படின்னா ரயில்வேஸ். சோ இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஷ்தே அப்படிங்கிறது யாருடையது, எந்த ஆர்கனைசேஷனுடையது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். சோ இது வந்து ரயில்வேஸ் உடையது, இந்தியன் ரயில்வேஸ் உடையது. ரயில்ல காணாம போன குழந்தைகளை வந்து மீட்கக்கூடிய ஆபரேஷன் தான் இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஷ்தே அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next New India literary programme. என்ன சொல்றாங்க அப்படின்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்காக லான்ச் பண்ணிருக்காங்க, யார் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஸ்கூல் டிபார்ட்மெண்ட். ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் தான் வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க. எதுக்காக இதை லான்ச் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா அடல்ட்டோடைய எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது, அடல்ட்டுக்கு எஜுகேட் அடல்ட்டை எஜுகேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான். நம்ம இந்தியால வந்து ஒரு டேக்லைன் இருக்கும், எஜுகேஷன் ஃபார் ஆல் அப்படின்ற ஒரு டேக்லைன் இருக்கும். சோ அதை வந்து இப்ப எப்படி சேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா எஜுகேஷன் ஃபார் அடல்ட் அப்படின்னு வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்கு எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு இதுக்கான பட்ஜெட் அப்படிங்கறத ஒதுக்கி இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எஜுகேட் பண்ணணுங்கிறது தான் வந்து இந்த அடல்ட் எஜுகேஷன். சோ இதனுடைய பேர் என்ன அப்படின்னா நியூ இந்தியா லிட்ரரி ப்ரோக்ராம். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். சோ இது இதன்படி பாக்குறப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை இல்லிட்ரேட் பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு அப்படின்னா சிக்ஸ் லேக் பீப்புள் வந்து, அதாவது சிக்ஸ் லேக் அடல்ட்ஸ், பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த அடல்ட்ஸ்ல மொத்தம் ஆறு லட்சம் பேர் வந்து இல்லிட்ரேட்டா இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு கீழே எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த டேக்லைன் வந்து எப்படி மாத்திருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா எஜுகேஷன் ஃபார் ஆல் அப்படிங்கறத எஜுகேஷன் ஃபார் அடல்ட் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இதுக்கான பட்ஜெட் அப்படிங்கறத எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். தமிழ்நாடு டே, நம்ம தமிழ்நாடு டே வந்து என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜூலை எயிட்டீன். ஏன் நம்ம ஜூலை எயிட்டீன் வந்து தமிழ்நாடு டேவை செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா இது அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மெட்ராஸ் அப்படின்ற பெயர் தான் இருந்திருக்கும். சோ அதை வந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த தீர்மானம் அப்படிங்கிறது என்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். சோ அந்த நாளதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தமிழ்நாடு தினமா நம்ம கொண்டாடிட்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next eleven lakh trees, அதாவது மத்திய பிரதேஷ்ல ஒரு ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரே நாள்ல பதினோரு லட்சம் மரக்கன்றுகள் வந்து பிளான் பண்ணி ஒரு ரெக்கார்ட் அப்படிங்கறத பண்ணிருக்காங்க. சோ இது எங்க எந்த ஸ்டேட் அப்படின்னு கேட்டாங்கன்னா மத்திய பிரதேஷ் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் NERACE portal. இந்த NERACE portal அப்படிங்கிறது எதோட தொடர்புடையதுன்னு கேட்டாங்க அப்படின்னா இது வந்து அக்ரிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான போர்ட்டல் தான் இந்த NERACE portal அப்படிங்கிறது. இதோட அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா North East Region Agri Commodity e Connect. அதாவது நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய விதமா அவங்களுக்குன்னு ஒரு இ போர்ட்டல் அப்படிங்கிறது, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமா ஒரு இ போர்ட்டல் அப்படிங்கறத லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் கமமரேட்டிவ் காயின், அதாவது பெரிய பெரிய தலைவர்களுக்கு எல்லாம் வந்து இந்த கமமரேட்டிவ் காயின் நினைவு நாணயம் அப்படிங்கறத வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சோ இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நூற்றாண்டு பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு வந்து நூறு ரூபாய் காயின் என்ன அப்படின்னு டினாமினேஷன் என்ன அப்படின்னா நூறு ரூபாய் காயின் வந்து ரிலீஸ் பண்ற இருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் ஓவர்சீஸ் ஜன் ஔஷதி கேந்திரா. இந்த ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மக்கள் மருந்தகம். சோ இந்த மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறது இந்தியால ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவை தவிர மத்த ஒரு கண்ட்ரில இந்த மக்கள் மருந்தகம் வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து மொரீஷியஸ்ல தான் இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இங்க பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஸ்தே. இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஸ்தே அப்படிங்கிறது இந்தியன் ரயில்வேஸ் உடைய ஆபரேஷன். எதுக்காக அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்லயோ இல்ல ட்ரெயின்லயோ குழந்தைங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள ரெஸ்கியூ பண்ணக்கூடிய ஆபரேஷன்ஸ் தான் இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஸ்தே. சோ இது எந்த ஆர்கனைசேஷனோட தொடர்புடையதுன்னு கேட்டு ஒரு நாலு ஆர்கனைசேஷன் ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். சோ இது வந்து இந்தியன் ரயில்வேஸ் உடையது அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்திருப்போம். Next New India Literary Programme. இந்த நியூ இந்தியா லிட்டரரி ப்ரோக்ராம் என்ன அப்படின்னா அடல்ட் எஜுகேஷனுக்கானது. சோ நம்ம நம்ம இந்தியால வந்து எஜுகேஷன் ஃபார் ஆல் அப்படின்ற ஒரு டேக்லைன் இருந்திருக்கும். சோ அந்த டேக்லைன் எப்படி மாத்திருக்காங்க அப்படின்னா எஜுகேஷன் ஃபார் அடல்ட் அப்படின்னு மாத்திருக்காங்க. சோ அடல்ட் அப்படிங்கறது பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு அந்த எஜுகேஷன் அப்படிங்கறத கொடுக்க கொடுக்குற ஒரு ப்ரோக்ராம் தான் இது. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதன்படி பாக்குறப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறு லட்சம் அடல்ட்ஸ், அதாவது பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆறு லட்சம் பேர் வந்து இல்லிட்ரேட்டா இருக்காங்க. சோ அவங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் மூலியமா எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பட்ஜெட் அப்படிங்கறது இந்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து இந்த இதுக்கான பட்ஜெட் அப்படிங்கறத ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். சோ நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். சோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். சோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.